இனிக்கும் கணிதம். அருமை குழந்தைகளே, எப்படி இருக்கிறீர்கள்? நலமாக இருக்கிறீர்களா? இன்றைய இனிக்கும் கணிதம் பகுதியை ஆர்வமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்தானே? வாருங்கள், இன்றைய கணக்கு என்ன என்பதை பார்ப்போம். 15 மாணவர்களில் 7 பேருக்கு ஆங்கிலம் தெரியும், 8 பேருக்கு இந்தி தெரியும், 3 பேருக்கு இந்தி ஆங்கிலம் ஆகிய இரண்டும் தெரியாது எனில், இரண்டு மொழிகளும் தெரிந்தவர்கள் எத்தனை பேர்? இக்கணக்கை நாம் வென் வரைபடம் மூலம் எளிதாக தீர்க்கலாம். கீழுள்ள வரைபடத்தை நன்றாக பாருங்கள். என்ன பார்த்துவிட்டீர்களா? இப்படத்தில் நீங்கள் பார்க்கும் செவ்வகம் மற்றும் அதனுள் இருக்கும் இரு வட்டங்களும் மொத்த மாணவர்களை குறிப்பிடுகிறது. அதாவது 15 மாணவர்களை. ஆங்கிலம் மற்றும் இந்தி ஆகிய இரு மொழிகளும் தெரிந்தவர்களைத்தான் நாம் கண்டுபிடிக்க வேண்டும். அதை நாம் X என வைத்துக் கொள்வோம். அதை இரு வட்டங்களின் இணைந்த பகுதியான மஞ்சள் பகுதி குறிப்பிடுகிறது. ஆங்கிலம் மட்டும் தெரிந்தவர்களை வட்டத்தின் பச்சை நிறம் குறிப்பிடுகிறது. அப்படியானால் ஆங்கிலம் மட்டும் தெரிந்தவர்கள் 7 - x தானே? இந்தி மட்டும் தெரிந்தவர்களை வட்டத்தின் இளஞ்சிவப்பு நிறம் குறிப்பிடுகிறது. அப்படியானால் இந்தி மட்டும் தெரிந்தவர்கள் 8 - x தானே? இவ்விரு மொழிகளும் தெரியாதவர்களை வட்டத்தின் வெளியே இருக்கும் இளநீல நிறம் குறிப்பிடுகிறது. அவர்களின் எண்ணிக்கை 3 என கணக்கில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்போது வென் வரைபடத்தின்படி மொத்த மாணவர்களை 7 - x + x + 8 - x + 3 = 15 என சமன்பாட்டால் குறிப்பிடலாம்தானே? இச்சமன்பாட்டை தீர்த்தால் சமன்பாட்டை தீர்க்கும் படிநிலைகளை நீங்களே படிப்படியாக பாருங்கள். 7 8 3 கூட்டினால் 18. ஒரு பிளஸ் எக்ஸும் மைனஸ் எக்ஸும் கூட்டும் போது நீங்கி மைனஸ் எக்ஸ் மட்டும் இருக்கும். இப்போது சமக்குறியின் வலப்பக்கம் இருக்கும் 15 ஐ இடப்பக்கம் கொண்டு வந்தால் மைனஸ் 15 ஆகும். சமக்குறியின் இடப்பக்கம் இருக்கும் மைனஸ் எக்ஸை வலப்பக்கம் கொண்டு போனால் பிளஸ் எக்ஸ் ஆகும். 18லிருந்து 15 ஐ கழித்தால் 3 கிடைக்கிறது. எக்ஸின் மதிப்பு 3 என கிடைக்கிறதா? இதுதான் கணக்கின் விடை. அதாவது இரண்டு மொழிகளும் தெரிந்தவர்கள் 3 பேர். என்ன குழந்தைகளே, இக்கணக்கு பிடித்திருக்கிறதா? இது போன்ற கணக்குகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.